எழில் சொல்கிற சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மனோகரியை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எழிலுக்கு வந்து தெரிகிற மாதிரி வேறு லெவலில் மாதம் அந்த ப்ரோமோ வந்து கொண்டு போயிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பாக்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். எழில்கிட்ட வந்து ஒரு அதிகாரி வந்து அப்படியே வந்து பேசுகிறாங்க. சார், உங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குதுங்கிறப்ப எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இது எல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து நடக்கிற மாதிரி தெரியல. எனக்கு என்னமோ வந்து வேறு எங்கேயோ பிரச்சனையாக இருக்கும் போல் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். முதல்ல நீங்கள் அங்கே போகிற விஷயம் வெளியாளுக்கு யாருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் பர்டிகுலராக வந்து நீங்கள் சொத்து கொடுக்க தான் வந்து அந்த ஆசிரமத்துக்கு போகிறீங்கன்னு தெரியுமான்னு சொல்லி அந்த அதிகாரி வந்து கேட்குறாங்க. யார்கிட்டையும் நாங்கள் எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ண மாட்டோம். எங்கள் குடும்பத்தில் நடக்க வேண்டிய விஷயந்தான். சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக ஸ்வேதாங்கிறவங்க எப்படி உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, ஸ்வேதாவை எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல அதிகாரிங்க வந்து ஸ்வேதாவை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் கேட்டோன்னே, என்னடா அது நம்ம முன்னாடி நமக்கு ஆப்பு வச்சுருவாங்க போல இருக்கே, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நம்ம எந்த விஷயத்துலையும் வந்து தலையிடக்கூடாது, நம்ம யாரை பற்றியும் எதையும் பேசவும் கூடாது, நம்ம பேசுகிறத யாரும் கேட்டுட்டா கூட நமக்கு பெரிய பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோகரி. அப்பான்னு பார்த்து, சார் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லலைங்கிறீங்க, உங்களை பற்றி உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியுங்கிறப்ப இந்த வீட்டில் இருந்தால் ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து வெளியில் வந்து போகுது. மொத்தத்தில் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்கள், அது யாரெல்லாம் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வெளியில் சொல்லுவாங்கங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிங்க. நிச்சயம் உங்கள் வீட்டில் ஆள் மூலியமாக தான் எல்லாமே நடந்திருக்கு. இது மட்டும் என்னால் 100% வந்து சொல்ல முடியும். என்ன சொல்கிறீங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எழில் வந்து கேட்குறாங்க. உங்களால் இதை ஜீர்ணிக்க முடியாதுதான், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாம் நமக்கு விசுவாசின்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் அப்படி இருக்கிறது இல்லை சார். முக்கால்வாசி தருணத்தில் நமக்கு கூட இருக்கிறவங்களே வந்து நமக்கு பிரச்சனை வந்து பண்ணணும்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. நீங்கள் தான் சார் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், யாரையும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னப்பா நம்ம குடும்பத்து மேலேயே நம்மளே வந்து சந்தேகப்படணுங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போகிறாரு. அவர் கரெக்டாக தான்மா சொல்லியிருக்காரு. ஸ்வேதா வந்து நம்ம வீட்டுக்கு வந்த விஷயம் எப்படி தெரியும்? ஏன்னா சொத்து விஷயத்தில் வந்து இது மாதிரி நான் இந்துமதியோட தங்கச்சி பேரில் தான் எல்லா சொத்தையும் எழுதி கொடுக்க போகிறேன்னு சொன்ன அடுத்த செகண்டு ஸ்வேதான்னு ஒருத்தி வந்து வரா. அதே மாதிரி நம்ம தீபாக்கு இது மாதிரி ஆயிருக்குல்ல, இது எப்படி நடந்துச்சு? சொத்தை வந்து நம்ம அவங்களுக்கே எழுதி கொடுக்கலான்னு சொல்லி இருக்கிறப்ப கரெக்டாக வந்து தீபா இது மாதிரி பிரச்சனைகளில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலமா, பாவமா தீபா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எழில் மட்டும் ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம கூட இருக்கிறவங்க யார் மூலியமாக இந்த இன்ஃபர்மேஷன் வந்து வெளியில் வந்து போகுது, அதனால தான்மா நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாகுது அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ எழில் வந்து நம்ம மேலேயே சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ராமையா செல்வி எல்லாம் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அடுத்தது எழிலோட பசங்க கனகவல்லி அம்மா, எழில் இவங்களை தவிர்த்துட்டு பார்த்தா நான் மட்டும்தான் இருக்கேன். என்னை ஈஸியாக வந்து கார்னர் பண்ணுறதுக்கு எல்லா இதுவும் கிடச்சிருச்சே எழிலுக்கு. இனிமேட் நம்ம என்ன பண்ண போகிறோம் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோகரி. நிச்சயம் நமக்கு தெரிஞ்சவங்க மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பண்ணாங்கன்னு வச்சுக்கியம்மா, அதை என்னால் மன்னிக்கவே முடியாது. இன்னொன்று அவங்க எந்தெந்த விஷயத்துலலாம் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்கங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கணும். இது எல்லாத்தையும் வந்து இந்துமதி வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ தாங்க நீங்கள் கரெக்டான விஷயத்தில் வந்து இருக்கீங்க. நீங்கள் யாரையும் நம்பாதீங்க. குறிப்பாக வந்து இந்த மனோகரியை நம்பாதீங்க. மனோகரி தான் இது மாதிரி கேடிங்கிற விஷயம்லாம் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு தெரிய தான் போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரியை பற்றி இருக்க விஷயம் எல்லாத்தையும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் புரிய வைக்காமல் நான் விட மாட்டேன்னு இந்துமதி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அச்சோச்சோ, எழில் போகிற வேகத்தை பார்த்தா சுற்றி வந்து எல்லோரும் சேர்ந்து என்னை வந்து கார்னர் பண்ணிடுவாங்களோ, எனக்கே கொஞ்சம் கவலையாக இருக்கே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க மனோகரி. ஸ்வேதாக்கும் எனக்கும் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாவது இருக்கா? அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அசிஸ்டண்ட்டுக்கும் நமக்கும் ஏதாவது சம்மந்தப்பட்ட விஷயம் எதுவும் இருக்கான்னு சொல்லி யோசித்து பார்த்துட்டு இருக்காங்க மனோகரி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.